இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினொன்று. அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க இயேசு சுவாமி. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிற புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்க இயேசு சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே இந்த நாளிலும் உங்களுக்கு விரோதமாய் அநேகர் பொல்லாங்கான காரியத்தை நினைக்கலாம், தீவினையான காரியங்களை எத்தனம் பண்ணலாம், உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்யலாம், எத்தனையோ பொல்லாத தீமையான காரியங்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் ஒன்றுமே உங்களுக்கு வாய்க்காமலே போகும் என்று சொல்லி கர்த்தர் இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதிமூணு பதினாலு சொல்கிறது, அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. இந்த நாளிலும் அநேகருடைய அவதூறான வார்த்தைகள், நமக்கு விரோதமான வார்த்தைகள் எத்தனையோ சூழ்நிலை மத்தியில நம்ம கேட்கிற கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஒருவேளை வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், குடும்பங்கள் உறவுகளுக்குள்ளாய் இருக்கலாம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற காரியங்களா இருக்கலாம். ரொம்ப நெருங்கி நினைத்திருப்போம், அவர்களே நம்மை குறித்து அவதூறாய் பேசுவதை கேட்டு இருக்கலாம். இப்படியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அவரை நம்பி இருக்கும் பொழுதே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் நமக்கு விடுதலையாக்கி தருகிறார். தாவீது சொல்கிறார், நானும் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நீரே என் தேவன் அப்பா, உம்மையே நம்பி இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அநேகர் சொல்லுகிறார் அவதூறு கர்த்தர் மாற்றி போடுவாய், விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆலோசனைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார். ஆண்டவர் எத்தனை பேர் பொல்லாங்கான காரியங்களை நமக்கு செய்ய நினைத்தாலும் அதை ஒன்றும் வாய்க்காமலே போ பண்ணுவார். தீவனையான காரியங்களை எத்தனை பண்ணிக்கொண்டு திட்டம் பண்ணிக்கொண்டு செயல்படுத்தி கொண்டு இருந்தாலும் ஒன்றும் வாய்க்காமலே போவார். இந்த இரவு நேரத்துல ஆண்டவர் சொல்லுங்க, நானோ கர்த்தாவை உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொல்லுங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆமேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.